வணக்கம் மக்களே, பிக் பாஸ்ல நேற்று நைட்டு நடந்த விஷயங்களை பத்தி இப்போ காலையில வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால அதிகமா பேசப்பட்டு இருக்க ஒரு ரெண்டு விஷயம் தான். ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா, அட மக்கு மண்ணா ஏன்டா இப்படி பண்ணி வச்சிருக்க அப்படிங்கிற மக்கு பையன் மாதிரி ஒரு விஷயத்த பண்ணி வச்சிருக்க ராணுவ பத்தி பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு மஞ்சரி வந்து எப்படி இந்த விஷயத்த பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேப்டன்சியை பத்தி வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ அது என்ன எது டீடைலா பாக்கிறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனலா இருக்கும். ஸோ தொடர்ந்து லைவ் அப்டேட்ஸ் வந்து போட்டுட்டே இருக்கும் 1 hour once. மறக்காம ஒரு லைக் கொடுத்து நம்ம சேனலை லைக் கொடுத்து நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களால உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க, சரியா? ஸோ இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மக்கு பையன் என்ன பண்ணா, மக்கு ராணுவம் என்ன பண்ணா அப்படிங்கிறது தெளிவா சொல்லிடுறேன். ஏன்டா இவ்வளவு கோவமா இருக்குன்னு கேக்குறீங்களா? காலைல முதல் வீடியோ பார்த்துருப்பீங்க, அன்சீன்ல வந்து பயங்கரமா ராணுவம் அப்படி பண்ணிட்டாப்ல, டாப் 5ல வருவாப்ல அப்படி இப்படின்னு பேசியிருந்தேன். பட் இந்த வாய் தாண்டா உனக்கு பிரச்சனையே அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா, கத்தி கத்திலாம் முடிச்சுட்டு முடிஞ்ச அளவு நானும் நைட்டு 2:30 3 மணி வரைக்கும் உட்காந்து லைவ் பார்த்தேன். ஸோ அது வரைக்கும் பெருசா நடக்கல. அதுக்கப்புறம் நின்று பேசிட்டு இருந்தவன் என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, நாங்க வந்து கண்டுபிடிச்சிட்டோம், எல்லாரும் வெளில உட்காந்துருக்காங்க. அப்ப போய் வந்து சிவகுமார் தான் உங்க ஸ்பைங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம், நீங்க அந்த கண்ணாடி கிட்ட வந்து பாத்தீங்கன்னா உட்காந்து பேசிட்டு இருந்தீங்க பவித்ரா, நீங்க தான் பவித்ரா பேசியிருந்தீங்க, உட்காந்து பேசிட்டு இருந்தீங்களா பவித்ரான்னு எல்லாத்தையும் ஒப்புச்சுட்டான். ஸோ அதனாலதான் இவங்க ஸ்பையை மாத்துற பிளான்லயே இருக்காங்க. தீபக்கு ரயான் ரெண்டு பேருமே சொல்லாதீங்க, இருங்க, அமைதியா இருங்க. அவன்கிட்ட அதாவது சிவகுமார் மாட்டினப்ப கூட அவனை பிடிச்சி எதுவும் தண்டனை எதுவுமே கொடுக்கல, அவன் விடுங்க பாத்துக்கலாம், விட்டு பொறுமையா பிடிச்சிக்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணி வச்சிருந்தாங்க. இந்த மக்கு போய் எல்லாத்தையும் உளறி வச்சுட்டான். பெண்கள் அணியில சிவகுமார் நாங்க கண்டுபிடிச்சிட்டோம், அவன் தான் ஸ்பைன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு எல்லாத்தையும் உளறி மாட்டி வச்சுட்டான். அது ஒரு மக்குத்தனமான விஷயமா தெரிஞ்சு. ஏன்டா ஆர்வ கோளாறுல ஏதாவது பேச ஆரம்பிச்சா பேசிக்கிட்டே இருக்கிற, ஏதாவது பேசணும் உளறி விட்டுறியாடாங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த விஷயம் வந்து நடந்திருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க, ராணுவம் எப்படிப்பட்ட ஒரு அரசன் அப்படிங்கிறத. ஸோ இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, நேற்று நைட்டு வந்து இந்த இங்க இருந்து ஆண்கள் வீட்டுல இருந்து பெண்கள் வீட்டுக்கு போனது, அதாவது நம்ம இவர் ராணுவம் வந்து பெண்கள் வீட்டுக்கு போனது, பெண்கள் அங்கிருந்து இங்க வந்து எடுத்துட்டு போனது எல்லாமே ஒரு ரூல் பிரேக்கிங் தான். ஏன்னா இந்த டாஸ்க் வந்து ராஜாங்கம் டாஸ்க் வந்து 24 ஹவர்ஸ் டாஸ்க் கிடையாது. அந்த அந்த களிமண் இது முடிஞ்ச உடனே, பொம்மை டாஸ்க் முடிஞ்ச உடனே டாஸ்க் வந்து முடிஞ்சிருச்சு, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து இவங்கெல்லாம் ஹவுஸ்மேட்ஸ் தான், டாஸ்கா கிடையாது, ஹவுஸ்மேட்ஸ். அப்படி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து அந்த இதை போய் எடுக்கிறது இங்கேருந்து அங்க போறதெல்லாம் ரூல் பிரேக்கிங் கணக்குல தான் வரும், சரியா? இவங்க ராஜாங்க டாஸ்க் இருக்கும்போதே அது ரூல் பிரேக்கிங்ல தான் இருந்துச்சு. அது வந்து கோட்டைக்குள்ள வந்துட்டாங்கிற மாதிரி அரசர்கள் பனிஷ்மெண்டா இருந்துச்சு. பட் இப்போ வந்து இது யாரோட தலைமையில வரும் அப்படின்னா கேப்டனோட தலைமையில வரும். ராஜாங்க டாஸ்க் இருக்கிற வரைக்கும் தான் ராஜா ராணியோட தலைமையில வரும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அது கேப்டனோட அடிப்படையில வர்றதுனால மஞ்சரி வந்து எதனால வந்து இவங்க பெண்களை எதுவுமே கேட்கல, ஆண்களும் வந்திருக்காங்க, பெண்களை நைட்டு எதுவுமே கேட்கல அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருந்தாங்க. பட் ஆனா உண்மை என்னன்னா, அந்த எடிட்டர் வந்து பயங்கரமா வேலை பாக்குறாங்க. யார் யாரை வெளியில ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. பட் மஞ்சரி வந்து நைட்டு பேசியிருக்காங்க. நைட்டு வந்து பாத்தீங்கன்னா, ஏன் வந்து நீங்க அங்க போனீங்க, நான் அந்த மாதிரி டாஸ்க் கொடுக்குற மாதிரி இருக்கும், இது வந்து கேப்டன்சில தான் போகும் அப்படி சொல்லி மஞ்சரி பேசின விஷயங்களை லைட்டா அதை பாயிண்ட் எடுக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா கட் பண்ணி அதை மாத்தி மாத்தி தூக்கி போட்டிருக்காங்க. ஸோ அது மஞ்சரி நைட்டே வந்து இதை டிஸ்கஸ் பண்ணிட்டாங்க. அதாவது பெண்களுக்கும் டாஸ்க் கொடுக்கணும், அங்கிருந்து வந்த ராணுவுக்கும் வந்து டாஸ்க் கொடுக்கணும். இந்த ராஜாங்கம் டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீ முடிஞ்சு அப்படின்னா சப்போஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு டாஸ்க்கு. ஸோ அதுல காலையில வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யா ஒரு விஷயம் அழகா சொன்னாங்க.
சௌந்தர்யாவும் அதை எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அப்போ வந்து கொடுக்கணும்னு சொல்லி பேசிட்டு வந்துட்டாங்க, அவ்வளவுதான். கன்ஃபார்ம் பண்ணல மஞ்சரி, அதை நேக்கா அப்படியே பேசிட்டு வந்துட்டாங்க. ஸோ கொடுப்போம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. பட் காலையில இந்த சிவகுமார், அதாவது ஸ்பையை பத்தி பேசிட்டு இருக்க ஒரு கன்வர்சேஷன்ல வந்து அங்கேருந்து வந்தாங்க. யார் வந்தா? நம்ம சௌந்தர்யா வந்தாங்க. சௌந்தர்யா இன்னைக்கு தானே கரெக்டான பாயிண்ட் பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி என்ன பேசிட்டாங்க அப்படின்னா, நீங்க என்ன பண்ணாலும் இதுக்கு மேல இந்த மாதிரி டாஸ்க், அதாவது அந்த ராஜாங்க டாஸ்க் இல்லாதப்போ நீங்க போய் எடுத்தீங்கன்னா அது கேப்டன்சி தலைமையில தான் வரும் அப்படின்னு அவங்க வேற ஒரு போட போட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ அவங்களும் சொன்ன உடனே மஞ்சரிக்குள்ள என்ன நினைச்சாங்கன்னு தெரியல. உடனே யோசிச்சு பார்த்துட்டு காலையில இருந்து ரொம்ப நேரமா யோசிச்சு பார்த்துட்டு கடைசியில இப்ப என்ன முடிவு பண்ணிருக்காங்க அப்படின்னா, அந்த செங்கோலை அவங்கள்ட்ட கொடுத்துடலாம். ஏன்னா டாஸ்க் தான் கொடுத்தாகணும். ஏன்னா அது வந்து அவங்க டாஸ்க்லேயே கிடையாது. 24 hours task இந்த ரீசன் தான். 24 மணி நேரம் டாஸ்க்னா அவங்க வந்து பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. நம்ம வந்து இது பண்ணது தப்பு தான். ஸோ அதனால நம்ம கொடுத்துட்டு செங்கோலை முதல்ல இருந்து ஆரம்பிப்போம். அவங்க வந்து நம்ம டாஸ்க்ல இருக்கும்போது எடுத்தாங்க, டாஸ்க் இல்லாதப்ப நம்ம போய் எடுக்கிறது ரொம்ப தப்பான விஷயம் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கிட்டு செங்கோலை திருப்பி கொடுக்கறதுக்கான முடிவுல வந்து இறங்கியிருக்காங்க. ஸோ அதே மாதிரியே டாஸ்க்கும் வந்து உண்டு. பாய்ஸ் டீமு கேர்ள்ஸ் டீம் ரெண்டு பேருக்குமே டாஸ்க் இருக்கும். இன்னைக்கான இந்த ராஜாங்கம் டாஸ்க் முடிஞ்சோடனே டாஸ்க் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன? அதாவது ராணுவ பண்ண மக்குத்தனமான விஷயத்தை பத்தியும் இந்த விஷயத்தை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நானும் தெரிஞ்சுக்குவேன் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னு நம்புறேன். மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங். பாய்.